Hotstar specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே முப்பது முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
யாரு இந்த கார்த்திக் சுவாமி அப்படிங்கிற ஆவல் உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா இருக்கும். வாங்க இந்த கார்த்திக் சுவாமி யாருன்னு பார்த்துடலாம்.
பனியது மலையது நதியது கடலது சகலமும் உனதொரு கருணையில் எழுவது. பனியது மலையது நதியது கடலது சகலமும் உனதொரு கருணையில் எழுவது. வருவாய் குகனே வேலையா.
திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆறுபடை முருகனுக்கும் அந்த வஸ்திரங்களை சமர்ப்பணம் செய்விக்கப்பட்டு அந்த வஸ்திரத்தை கொண்டு வந்து கிரௌஞ்சமலை இந்த கார்த்திகேய சுவாமிக்கு ஆறுபடை வீட்டிலேருந்தும் ஆச்சாரிய பெருமகனாக வந்திருக்கிறார்கள்.
மாம்பழ கதை எல்லாருக்குமே தெரியும். நாரதர் அங்கேருந்து வேகமா வந்து சிவனையும் பார்வதியும் வணங்கிட்டு, ஐயனே, இந்த மாம்பழம் ரொம்ப விசேஷமான மாம்பழம், இந்த மாம்பழத்தை சாப்பிடுபவர்கள் பல்வேறு ஆண்டுகள் வாழ்ந்து பல்வேறு சாதனைகளை புரிவார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மாம்பழத்தை கொடுத்துட்டு போனாரு. இந்த மாம்பழத்தை கொடுத்தோன்னே என்னாச்சு? மாம்பழத்தை ரெண்டா வெட்டி கொடுத்திருந்தா இவ்வளவு பெரிய லீலைகள் நடந்திருக்காது. ஆனா நாரதர் வந்தாலே நிச்சயம் ஒரு கலகம் வருங்கிறத சந்தர்ப்பம் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அப்படி அந்த மாம்பழத்தை விநாயகருக்கு கொடுக்கிறதா முருகனுக்கு கொடுக்கிறதான்னு ஒரு விஷயம் வந்தப்போ ரெண்டு பேருக்கும் சமமா ஒரு போட்டி ஒண்ணு வைக்கிறாங்க. என்ன போட்டி? யார் உலகத்தை முதல்ல சுத்தி வராங்களோ அவங்களுக்கு தான் அந்த மாம்பழம்னு சொல்றாங்க. உடனே என்ன பண்றாரு முருகன்? உலகத்துல இருக்கக்கூடிய பல்வேறு மூலை முடுக்குகளுக்கெல்லாம் போய் எல்லா இடத்தையும் பார்த்துட்டு கடைசியா முருகப்பெருமான் வராரு. ஆனா அதுக்குள்ளேயே விநாயக பெருமான் தாயையும் தந்தையும் வணங்கி தாய் தந்தையை சுற்றி வந்து இவர்கள்தான் உலகம் என்கின்ற பதிலை கூறி பரிசாக வாங்கிட்டு போயிட்டாங்கிற விஷயத்தை பார்க்கிறோம். இந்த ஐபிசி பக்தியினுடைய இந்த நேயர்களுக்கு எவ்வளவு ஒரு அற்புதமான அந்த காட்சியை நேரடியா அந்த இடத்துக்கே போய் காமிச்சிருக்காங்கன்னு சொன்னா அது நம்ம பார்க்கிறவங்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்துது. இப்படியே நம்ம அந்த பாதையை போயிட்டு இருக்கிறப்ப முருகனை நம்ம தரிசிக்க போறோங்கிற ஆவல் காத்துட்டு இருக்கு. இன்னைக்கு ரொம்ப அற்புதமான நாள். ஏன்னா முருகன் நம்ம தரிசிக்க வந்தோம்னாலே ஒரு அற்புதமான நாள் தான். அதையும் கடந்து இன்னைக்கு நூத்தி எட்டு சங்காபிஷேகங்களை வைத்து முருகப்பெருமானுக்கு ஆவாகனம் செய்து முருகப்பெருமானை வெகு விமர்சையாக ஆராதனை செய்யக்கூடிய ஒரு வைபவத்துக்கு தான் இன்னைக்கு நாம வந்திருக்கோம். அங்க போறப்பவே பார்த்தோம்னா வண்ண வண்ண மலர்கள் அந்த உத்தரகாண்ட் மாநிலம் வரக்கூடிய அனைத்து சுற்றுலா பயணிகளையும் அனைத்து மக்கள்களையும் ஒரே மாதிரி தான் பாக்குறாங்க. இங்க உயர்ந்தவன் தாழ்ந்தவன், ஏழை பணக்காரன், பணக்காரன் ஏழை, பதவியில உயர்ந்தவன் தாழ்ந்தவன், எந்த விதமான பாகுபாடுமே இங்க கிடையாது. அந்த வசதியில் பாக்குறப்போ உத்தரகாண்ட் மாநிலத்தை நினைச்சு பாக்குறப்போ ரொம்ப பெருமையா இருக்குங்க. விஐபியும் கிடையாது, தாழ்ந்தவனும் கிடையாது, எல்லாரும் ஒண்ணுதான் சொல்லி எல்லாருக்கும் சமமா வண்ண வண்ண மலர்களால வரவேற்பு தரக்கூடிய காட்சியை நம்மளால பார்க்க முடியும். இப்படியே நம்ம போயிட்டு இருக்கிறப்ப அங்கங்க பாருங்களேன், பெரிய பெரிய மணிகள் எல்லாம் கட்டி கிடக்கு. ஆனா இந்த மணியை அடிக்கிறதுக்கு யாருமே இல்லை. ஆனா இந்த மணி நிறைய காத்தடிக்குது பாத்தீங்களா? இந்த காற்றினுடைய ஓசையில இந்த மணி தானா அடிக்குது. அதுலயும் என்ன ஒரு ஆச்சரியம்னு பாத்தீங்கன்னா, பக்தர்கள் யாரும் இல்லாதப்போ இந்த மணி அடிக்கிறதே இல்லை, ஆனா காத்து அடிக்குது. பக்தர்கள் இருக்கிறப்ப மட்டும்தான் இந்த மணி அடிச்சு அந்த மெல்லிய ஓசை நம்ம காது கேக்குது. இதை கேட்கிறப்பவே முருகப்பெருமான் நான் இங்க இருக்கேன், என்னை நோக்கி நீங்க வாங்கன்னு சொல்ற மாதிரி அசரீரி வாக்கு இருக்கிறது போன்று நமக்கு தோன்ற மாதிரி இந்த மணி ஒலிக்குதுன்னு சொன்னா எப்பேற்பட்ட காட்சியா இருக்கு. இன்னைக்கு நாம இருக்கக்கூடிய இந்த பருவம் வந்து வெயில் காலம், அதனால இங்க ஒரு நல்ல ஒரு குளிர்ந்த ஒரு ஆஹ் சீதோஷ்ண நிலை இருக்கு. இதுவே நம்ம ஒரு நாலு மாசம் கடந்து நீங்க இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த பனி பாறைகளால பனியினுடைய மேகங்களால இந்த இடமே அப்படி பனியால போர்த்தி அப்படியே கார்த்திக் சுவாமி இமயமலையிலேயே காட்சி கிடப்பது போல இந்த மலை இருக்குன்னு சொன்னா எப்பேற்பட்ட ஒரு இயற்கை எழில் கொஞ்சிற இடம். இந்த மலையை சுத்தி பாருங்களேன். இப்ப இந்த மலையினுடைய உச்சிக்கு நம்ம வந்துட்டு இருக்கோம். உச்சியில வந்து நம்ம பாக்குறப்போ சுத்தி மேக கூட்டங்கள் இருக்கு. அப்படியே மேக கூட்டங்களோடு நாம் அப்படியே ஒன்றிணைந்து நீந்துவது போன்ற ஒரு அமைப்புல இந்த கார்த்திக் சுவாமி அமைஞ்சிருக்காரு. இந்த கார்த்திக் சுவாமிய நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இங்க பார்த்தோம்னா எத்தனையோ விதமான பக்தர்கள் வந்திருக்காங்க. அவர்களோட சேர்ந்து உத்தரகாண்ட்ல இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள், அவர்களுக்கு உதவி செய்வதற்காக அங்க இருக்கக்கூடிய பள்ளிகள்ல இருந்து சாரண இயக்கத்தை சேர்ந்த மாணவர்களும் வந்து நம்மளோட நிறைய உட்கார்ந்துருக்காங்க. இப்படி நாங்க உத்தரகாண்டுக்கு போயிருக்கோம். இந்த ஐபிசி பக்தியிலிருந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை படப்பதிவு செய்யறதுக்காக நாங்க இங்க போயிருக்கோம் தான் பார்த்தா தமிழகத்திலிருந்து அவ்வளோ பக்தர்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை பாக்குறப்போ முருகன் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கங்கெல்லாம் பக்தர்கள் தேடிதான் வருவாங்க அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இவ்வளவு விஷயத்தையும் கடந்து இவ்வளவும் சரிங்க, இவ்வளவு பெரிய மலை, அந்த மலையில சாதாரணமா ஏறிட முடியாது. இப்பேற்பட்ட கஷ்டமான விஷயம்னு பாக்குறப்போ இந்த வரலாறை புரட்டி பார்த்தா இது வரைக்கும் ஒருத்தருக்கு கூட இங்க எந்த விதமான பிரச்சனையும் நடந்ததே இல்லையா. மலைக்கு ஏறின அனைவருமே எந்த விதமான பிரச்சனையுமே இல்லாம தான் முருகனை தரிசிச்சுட்டு கீழே இறங்கியிருக்காங்கிற ஒரு அற்புதமான விஷயத்தையும் நாம் இதன் மூலியமா தெரிஞ்சுக்கிறோம். இப்படி பல்வேறு அற்புதங்கள் நிறைஞ்ச நம்மளுடைய கார்த்திக் சுவாமி ஆலயத்துல நம்ம அந்த இறைவனை நோக்கி அந்த கருவறைக்கு போறதுக்கு முன்னாடி தமிழ் மந்திரங்கள் முழங்க அந்த இடத்துல ரொம்ப அற்புதமான ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அப்படி இருக்கிற இடத்துல முருகப்பெருமானுடைய ஒரு காட்சியை நம்மளால பார்க்க முடியும். முருகப்பெருமான் அங்க சொதை வடிவத்துல காட்சி தருவார். அங்க முருகப்பெருமான் பாத்தீங்கன்னா வலப்பக்கம் மாறு இடப்பக்கம் மாறுன்னு சொல்லி மயிலோட முருகப்பெருமான் நம்ம காட்சி கொடுக்குற அந்த காட்சியை நம்மளால பார்க்க முடியும்.
அதே மலையில நம்மளால ஒரு மிகப்பெரிய ஒரு மயிலினுடைய சிற்பத்தை பார்க்க முடியும். இந்த மயிலை பார்த்தீங்கன்னா அங்க எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம் தரும். இந்த மயில் அந்த இமயமலையை நோக்கி பார்க்கக்கூடிய ஒரு காட்சியை நம்மளால பார்க்க முடியும். இப்படி இந்த மயிலினுடைய காட்சியை பார்க்கிறப்போ மயிலே முருகனா, மயிலே சிவபெருமானா நமக்கு காட்சி தர்றது மாதிரி அந்த ஆகாயத்துல அந்த மயிலை பார்க்கிறப்போ நமக்குள்ளே ஒரு சின்ன சந்தோஷம் ஏற்படும். இப்படிப்பட்ட அந்த கார்த்திக் சுவாமியோடைய அந்த கதையை அப்படியே நம்ம புரட்டி பார்த்தோம்னா நம்மளுடைய இதிகாசத்துல இந்த மலைக்கு கிரௌஞ்ச மலை அப்படின்னு ஒரு பேர். முருகப்பெருமான கிரௌஞ்சநாதர் அப்படின்னு அழைக்கிறாங்க. எதுக்காக கிரௌஞ்சநாதர்னு பேர் வந்துச்சு அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? வாங்க போலாம். கிரௌஞ்சநாதர் அப்படின்னு பேர் வர்றதுக்கான முக்கிய காரணமே இந்த மலையை கிரௌஞ்ச மலை அப்படின்னு அழைக்கிறாங்க. காரணம், ஒரு நாள் அகத்திய மாமுனிகள் முருகப்பெருமான தரிசனம் பண்றதுக்காக இந்த மலைக்கு போயிட்டு இருக்காங்க. அப்படி மலைக்கு போறப்ப அவர் ஒரு காட்சியை ஒண்ணு பாக்குறாரு. அது என்ன காட்சின்னு பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை அவர் தன் மனக்கண்ணோட்டத்துல பாக்குறாரு. என்னன்னு பார்த்தோம்னா, அங்க இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அரக்கன் தன்னை மலை போன்று உருவமா ஆக்கி கொண்டு அங்கு வரக்கூடிய சிவனடியார்களையும் சிவபக்தர்களையும் தன்னுடைய பசிக்கு சாப்பிட்டு அவர்களை நர மாமிசங்களை தின்று ஏப்பமிட்டுக் கொண்டிருக்கிறான். இப்படியே தன்னுடைய வழக்கமா ஆக்கிட்டு இருக்கான். இதையெல்லாம் பார்த்த முருகப்பெருமான் ரொம்ப கோபத்துல இருக்கார். ஆனா முருகப்பெருமான் நிறைய வாய்ப்பு கொடுப்பாரு. அந்த வாய்ப்பையும் திருப்திக்காக இருந்தாதான் நிச்சயமா அவனை சூர சம்ஹாரம் செய்யக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர் தான் அந்த முருகப்பெருமான். அப்படி இந்த முருகப்பெருமானுடைய அம்சமா இருக்கக்கூடிய அகத்திய மாமுனிகள் சாதாரணமா போறாரு. அப்படி சாதாரணமா போறப்ப இவர் என்ன சாதாரண ஒரு மனுஷன் தானே அப்படின்னு நினைச்சுக்கிட்ட இந்த யாரு இந்த கிரௌஞ்ச மலையா உருவம் எடுத்த இந்த மிகப்பெரிய அசுரன் அவரை சாப்பிட வந்தப்போ அகத்திய மாமுனிகள் வெகுண்டு எழுந்து அவனுக்கு ஒரு சாபம் கொடுக்கிறார். என்ன சாபம்? நீ மலை போல உருவம் எடுத்திருக்க தானே, இனிமே உன்னுடைய சாவு வரைக்கும் நீ மலையாவே இருந்துட்டு போ அப்படின்னு ஒரு சாபத்தை கொடுத்துட்டாரு. இப்ப இவன் என்னடா பண்றதுன்னு முடிச்சிட்டு இருக்கிற அதே சமயத்துல இவன் அரக்கன் இல்லையா, அரக்கனை வெட்ட வெட்ட அவனுடைய ரத்தத்திலிருந்து நிறைய அரக்கர்கள் முளைச்சு வருவது போல இவன் ஏற்கனவே ஒரு விஷயத்தை செஞ்சு வச்சுட்டு போயிருக்கான். அது என்னன்னு சொன்னா, தன்னுடைய அரக்கர்களை அங்க அங்கங்களா அந்தந்த மலை முகடுகள்ல பிறந்து வருவது போல ஏற்பாடு செஞ்சு வச்சுட்டு போயிட்டான். இப்ப இந்த அரக்கர்கள் எல்லாம் மீண்டும் வந்து அங்க இருக்கக்கூடிய சிவனடியார்களுக்கும் சிவபக்தர்களுக்கும் தொந்தரவு கொடுக்கிறாரு. இதை பார்த்த முருகப்பெருமான் விடுவாரா? சுடராக வந்த வேல் முருகா, கொடும் சூரரை போரிலே வென்ற வேல் முருகா. எப்படி அன்னைக்கு சூரசம்ஹாரம் செஞ்சாரோ அது போல முருகனே இறங்கி வந்து தன்னுடைய வேலை எடுத்து அங்க மலையிலிருந்து அந்த மலை முகடுகளுக்கு விட்டு அந்த அரக்கனுக்கும் சாப விமோசனம் அளித்து அங்க இருக்கக்கூடிய சிவனடியார்களையும் காத்தார் என்று சொன்னால், அதனால தான் முருகனுக்கு பேர் கிரௌஞ்சநாதர். நீங்க நல்லா ஒண்ணு பாருங்களேன், முருகனே தன்னுடைய ஆயுதமான வேலை எடுத்து அவனை அழித்து அவனுக்கு சாப விமோச்சனம் அளித்ததால் தான் என்ன வந்திருக்கு, ருத்ரம் பிரயாகம் செய்ததால் தான் இந்த இடத்திற்கு ருத்ர பிரயாக் என்கின்ற ஒரு அற்புதமான நாமம் கிடைத்திருக்கிறது. முருகனை நாமாவளி செய்கின்ற பொழுது, முருகனுக்கு அர்ச்சனை செய்கின்ற பொழுது கிரௌஞ்சநாய நமக அப்படிங்கின்ற ஒரு நாமத்தையும் நம்ம சொல்றாங்க. இப்படி கிரௌஞ்சம் என்கின்ற அந்த பெயரையும் கிரௌஞ்ச மலை என்கின்ற பெயரையும் நீங்க தமிழ் படுத்தி பார்த்தீங்கன்னா கிரௌஞ்சம், இதை ஆங்கிலத்துல குரோன் என்று சொல்றாங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும். கிரௌஞ்சம் குரோன் எல்லாமே ஒற்றை பொருளை அழைக்கின்றது தான் கிரீடம். இந்த கிரீடம் எதுக்காக சொல்லணும்னா, இந்த மலையினுடைய ஒட்டு மொத்தத்தினுடைய உச்சியில் ஒரு கிரீடமாக ஒரு அம்சமாக இருந்து முருகப்பெருமான் காட்சி கொடுக்கிறார். அதுவும் எப்படி? முருகப்பெருமான் தன்னுடைய இறுதி காலத்தில் தன்னுடைய சதை எல்லாத்தையும் எடுத்து தாயாகிய பார்வதி தேவியிடமும் தன்னுடைய எலும்பை எடுத்து சிவபெருமானிடம் கொடுக்கின்றார். சிவனுடைய அம்சம்தான் முருக அம்சம், முருக அம்சம்தான் சிவ அம்சம். ஆக இங்க முருகப்பெருமான் எலும்பு வடிவில் காட்சி கொடுக்கிறார் என்று உள்ளூர் மக்களும் இன்று வரை நம்பப்பட்டு வருவதாக நாம் இந்த காட்சியை பார்க்கலாம். நீங்க முருகனை பல்வேறு ரூபங்கள்ல பார்த்திருக்கலாம். முருகனை ஆறுமுகமா பார்த்திருக்கலாம், முருகனை வள்ளி தெய்வானையோட பார்த்திருக்கலாம், முருகன் யானையோட வாகனமா பார்த்திருக்கலாம், முருகன் அபயக்கரம் கொண்டு பார்த்திருக்கலாம், முருகன் கையில மலர் கொண்டு பார்த்திருக்கலாம், முருகன் கையில அங்குசம் பாசாங்குசம்னு நவரத்தின பதித்த முருகனை பார்த்திருக்கலாம், ராஜகோல அலங்காரத்துல பார்த்திருக்கலாம், ஆண்டிக்கோல அலங்காரத்துல பார்த்திருக்கலாம். ஆனா உலகத்துல எந்த இடத்திலையும் பார்க்க முடியாத ஒரு அதிசயம் இந்த இடத்துல இருக்கு. இங்க முருகன் லிங்க வடிவில் காட்சி தருகிறார். எப்பேற்பட்ட ஒரு அதிசயமான காட்சி. இந்த காட்சியை பார்க்கிறப்பத்தான் முருகன் வேறு இல்ல, சிவன் வேறு இல்ல, ரெண்டு பேரும் ஒருத்தர் தான் அப்படிங்கிற காட்சியை நம்மளால பார்க்க முடியுங்கிற ஒரு அற்புதமான நிலையத்தான் இந்த முருகப்பெருமான் கொடுக்கிறாரு. அவர் தான் நம்மளுடைய கார்த்திக் சுவாமி. இதுவரைக்கும் ஆன்மீகம், பக்தி, அன்பு, பாசம்னு ஒரு பக்தியினுடைய பார்வையில் நம்ம போயிட்டோம். இப்ப அறிவியல் கண்ணோட்டத்துல பார்க்கலாமா? என்னதான் பக்தி மார்க்கம்னு சொன்னாலும் அறிவியல் கண்ணோட்டத்துல பாக்குறப்போ அன்னைக்கு அரசனுடைய காலத்துல எல்லாம் எல்லா விதமான ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கையும் கற்றாலும் கூட நமக்கு நிம்மதி வேணும்னு சொன்னா தியானம் இருக்கிறது வழக்கம். இன்னைக்கு நிம்மதி வேணும்னா எல்லாரும் பாண்டிச்சேரிக்கு போறது வழக்கம், இல்ல அப்படின்னா திருவண்ணாமலைக்கு போய் ஆசிரமத்துக்கு போறது வழக்கம். பாண்டிச்சேரினா என்னன்னு பாக்குறீங்களா? பாண்டிச்சேரியில அங்க அன்னை அரவிந்தர் ஆசிரமம் இருக்கு. அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் ஆசிரமங்கள் இருக்கோ அந்த ஆசிரமத்துல போய் தியானம் பண்றதை வழக்கமா கொண்டிருக்காங்க. ஆனா அன்னைக்கு தனியா மெடிடேஷன் சென்டர் அப்படின்னு எதுவுமே கிடையாது. அப்ப இந்த மக்கள்லாம் எங்க போய் தியானம் இருப்பாங்க அப்படின்னு சொன்னா காடுகள்ல போய் ரொம்ப அமைதியான இடத்துலதான் தியானம் இருப்பாங்க. அப்படி தியானம் இருக்கிறப்போ நமக்குள்ளேந்து ஒரு அபரிவிதமான ஒரு காந்த சக்தி வெளில வரும். அதைத்தான் சித்தர்கள் அட்டமா சித்தின்னு சொல்லுவாங்க. அந்த அட்டமா சித்தி தான் நமக்குள்ள இருக்கக்கூடிய சித்தத்தை யோகமாக நிலைத்து அந்த குண்டலினி சக்தின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய எல்லாவித சக்தின்னு சொல்லக்கூடிய அனிமா, மகிமா, கரிமா, இலகிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம்னு சேர்ந்ததுதான் அட்டமா சித்தின்னு சொல்லுவாங்க. இந்த அட்டமா சித்தியை தான் சித்தர்கள் தனக்குள்ள அடக்கி அதை மூலியமா ஒரு காந்த சக்தியை வெளியிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. இப்படி பல்வேறு சித்தர்கள் என்ன பண்ணுவாங்க, இப்படியே உட்கார்ந்து தியானம் பண்ணி அப்படியே ஜீவசமாதியாவே ஆயிடுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஜீவசமாதிக்கு போய் நாம ஒரு விஷயத்தை வேண்டி எனக்கு இந்த விஷயத்தை கொடுங்கப்பான்னு கேட்டா வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு அமுத சுரபியா, ஒரு அக்ஷய பாத்திரமா சித்தர்களே விளங்குறப்ப முருகப்பெருமான் நினைச்சு பாருங்க. முருகப்பெருமான் நம்முடைய தமிழ் கடவுள் எல்லா விதமான கலைகளையும் எல்லா விதமான போர் திறமைகளையும் எல்லா விதமான மக்களுக்கும் ஒரு மன்னனாக, ஒரு தமிழ் கடவுளாக, ஒரு தமிழ் மனிதனாக இருந்து எல்லா காரியத்தையும் நிறைவு செய்துவிட்டு இறுதியாக முருகன் வந்து அமர்ந்த மலை இந்த மலை. எப்படி நம்மளுடைய உடம்பும் இயற்கையோடு இந்த அண்ட சராசங்களோடு இந்த பஞ்சபூதங்களோடு இரண்டர கலக்குமோ அது போலத்தான் முருகனுக்கும் முருகனுடைய தேகங்கள், முருகனுடைய ரத்த நாளங்கள், முருகனுடைய அந்த மயிர்கள், முருகனுடைய தேக சுகங்கள்னு சொல்லக்கூடிய சதை, குருதி, நரம்புகள் எல்லாம் இயற்கையோடு இரண்டர கலந்து கொஞ்சம் கொஞ்சமா காஞ்சி கடைசியா முருகப்பெருமான் எலும்பு கூட வடிவில் இங்க இருந்ததாக நம்மளுடைய சித்தர் இலக்கியங்கள் சொல்கிறது. இப்படி இந்த எலும்பு கூடா இருந்த நிலையை பார்த்த காட்டுவாசிகள்லாம் பயந்து ஓடக்கூடிய காட்சியும், இந்த எலும்பு கூடு தானா இந்த மலையில ஏறி ஏறி இறங்கக்கூடிய காட்சியெல்லாம் பாக்குறப்போ, அங்க சித்தர் இலக்கியங்கள்ல இருக்கக்கூடிய வரிகளை படிக்கிறப்போ நமக்குள்ளே ஒரு ஆழ்ந்த ஒரு சக்தி ஓடுது. இது கற்பனையா, இது உண்மையா, இல்ல அறிவியலுக்கு அப்பாற்பட்ட விஷயமான்னு பாக்குறப்போ இன்னைக்கு சமீப காலத்துல நம்மளுடைய வாழ்ந்து விட்டு சென்ற வள்ளலார் சுவாமிகள் இயற்கையோடு இரண்டரை காத்துல கலந்தார் அப்படின்னு நம்ம சொல்லி நம்புறோமோ, அது போலத்தான் வள்ளலாரே தனக்கு குருவாக ஏற்றுக்கொண்ட முருகப்பெருமானும் அதே விஷயத்தானே செஞ்சிருக்காரு. நம்மளுடைய தமிழ் இலக்கியங்கள், பக்தி இலக்கியங்கள் ஒரு வார்த்தை அழகா சொல்லும், ஊன் உருக்கி உள்ளொளி பெருகின்னு சொல்லி. அப்படி தங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தையும் சதையையும் நரம்பையும் தசை நாளங்களையுமே இந்த இயற்கைக்கு கொஞ்சம் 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 கொஞ்சமா கொடுத்துட்டு இறுதியா இருக்கக்கூடிய எலும்போடு முருகப்பெருமான் காட்சி கொடுத்தார் இல்லையா? அந்த எலும்பும் என்ன பண்ணும், இயற்கையோடு இரண்டரை கலக்கும் இல்லையா? அப்படி அந்த எலும்பும் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து இறுதியால அந்த எலும்பு என்ன பண்ணுச்சான், அந்த எலும்பு படிமமாக காட்சி கொடுத்ததாம். அந்த படிமத்தை தான் நம்ம என்ன பண்றோம், இன்னைக்கு முருகப்பெருமானா காட்சி கொடுத்து முருகப்பெருமானா வழங்கிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் எப்படி சாத்தியம்னு சொன்னா, அண்ட சராசரனுடைய உச்சம், சித்தத்தினுடைய தலைத்துவம்னு சொல்லக்கூடிய சித்த நிலையினுடைய உயர்ந்த நோக்கத்தினுடைய கடைசி எல்லைதான் இந்த நிலை. அந்த நிலையை எய்தவர் தான் முருகப்பெருமான். சாதாரண சித்தர்கள்னு சொல்லக்கூடாது, சித்தர்களே இவ்வளோ பெரிய விஷயத்தை செஞ்சு அவர்களுடைய அந்த சமாதியில, அந்த ஜீவ சமாதியில போய் நம்ம ஒரு வரம் கேட்டா வாரி வாரி வழங்கக்கூடியவனா இருக்கிறப்போ சித்தர்களுக்கே தலைவனா விளங்கிய அந்த முருகப்பெருமான நம்மளுடைய வாழ்நாள்ல ஒரு முறையாவது நம்ம பார்க்காம இருப்போமா? கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உமை மறவேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு இஸ்லாமியரா இருந்தா கண்டிப்பா மக்கா மதீனா போற மாதிரி, ஒரு கிறிஸ்தவரா இருந்தா கண்டிப்பா ஜெருசலம் போற மாதிரி, நம்ம கண்டிப்பா தமிழ் கடவுளான முருகப்பெருமான நம்ம தமிழர்களாகிய காம கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு முறையாவது, ஒரு முறைன்னு சொல்றது கம்மிதான், என்னுடைய வாழ்க்கையில வருடம் வருடமும் நம்ம எல்லாம் போயிடணும். அப்படி வாழ்க்கையில ஒரு முறையாவது கேட்டதையெல்லாம் வாரி வாரி வழங்கக்கூடிய கற்பக தருவாக விளங்கக்கூடிய அமுத சுரபியா காட்சி கொடுக்கக்கூடிய எலும்பினுடைய சொரூபமாக ஈசனுடைய அம்சமாக பார்வதியினுடைய அருளாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானை, நம்மளுடைய கார்த்திகேயனை, நம்மளுடைய கந்தசுவாமியை நாம் அனைவரும் சேர்ந்து இரு கரம் கூப்பி நம்ம வழிபடணும்.
இமயமலையில் ஒரு முருகன் கோயில் இருக்குங்க. இந்த ஏரியாவில் வந்து இருக்கிற ஒரே முருகன் கோயில் இதுதான். கைலாய மலையிலேருந்து முருகன் வந்து தென்பகுதிக்கு போகிறதுக்கு முன்னால் கிரௌஞ்ச மலைன்னு ஒரு மலையில் வந்து அவர் தவம் புரிஞ்சதா ஒரு நம்பிக்கை. அந்த கிரௌஞ்ச மலை தான் இங்கே இருக்குது.
விநாயகர் பூஜை என்று சொல்லக்கூடிய மகா கணபதி வழிபாடானது முதலில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இடங்களை சுத்தி செய்யும் பொருட்டாக புண்ணியாக வாச்சன பூஜையானது கலசத்திலே சப்த நதிகளை ஆவாகனம் செய்து சுத்தியும் புரோக்ஷணம் செய்து அனைத்தையும் சுத்தி செய்தது. அதனைத் தொடர்ந்து உபசார பூஜைகள்லாம் நடைபெற்றது.
பனியது மலையது நதியது கடலது சகலமும் உனதொரு கருணையில் எழுவது.
இந்த கிரௌஞ்சமலையில் வந்து சுப்பிரமணியர் தபஸ் பண்ணதாக சொல்கிறாங்க இங்கே. அதனால தான் இந்த கிரௌஞ்சமலை விசேஷம். அது இமயமலை அடிவாரத்தில் இருக்குங்க. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆறுபடை வீடுகளும் ஷடாதார கஷேத்திரமாக இருந்து தென்னகத்தில் மிகச் சிறப்பாக இந்த ஆலயங்கள்லாம் வழிபாடு நடைபெறுகிறது. அதில் மிகச் சிறப்பு என்றால் உத்தரகாண்டில் கிரௌஞ்சமலையில் இந்த சுப்பிரமணியர் கார்த்திகேய சுவாமிக்கு தபஸ் பண்ணுறார். அந்த தபஸ் பண்ணுறதுனால இந்த ஆறுபடை வீட்டிலேருந்தும் அந்த சுவாமிக்கு ஆறுபடை முருகனுக்கும் அந்த வஸ்திரங்களை சமர்ப்பணம் செய்விக்கப்பட்டு அந்த வஸ்திரத்தை கொண்டு வந்து இங்கே கிரௌஞ்சமலை இந்த கார்த்திகேய சுவாமிக்கு ஆறுபடை வீட்டிலேருந்தும் ஆச்சாரிய பெருமகனாக வந்திருக்கிறார்கள். வஸ்திர சமர்ப்பணத்தை உத்தரகாண்ட் கவர்மெண்ட் இங்கே சிறப்பாக செய்திருக்கிறார்கள். இந்த சங்காபிஷேகம் வந்து சங்கில் வந்து பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் மூணு பேர் இருக்காங்க. சங்காபிஷேகம் வந்து சிவனுக்கு விசேஷம். இந்த ஸ்காந்தத்தில் விசேஷமாக சொல்லியிருக்கு. இந்த சுப்பிரமணியருடைய பூஜைகள் அந்த பிரதிஷ்டைகள்லாம் மிக சிறப்பாக சொல்லியிருக்கு. அதனால் சிவனுக்கு என்னென்ன பண்ணுறோமோ அது எல்லாமே சுப்பிரமணியருக்கு பண்ண சொல்லியிருக்கு. அதுதான் சங்காபிஷேக விசேஷம். சங்கு வந்து சமுத்திரத்தில் வளையிறது, யாருமே விதை போடலை, இயற்கையாகவே உப்புல வளைஞ்சு அது சங்காக வலம்புரி சங்கு வந்து ஒரு ஆயிரம் சங்கு வந்துனாக்கா ஒரு வலம்புரி சங்கு வரும். அது வலம்புரி சங்குனாலே இங்கே நூற்றி எட்டு வலம்புரி சங்கு அபிஷேகம் பண்ணி இந்த சுப்பிரமணியருக்கு லோகக்ஷேமார்த்தமாக எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா தேசமும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லா சௌக்கியம் கிடைக்கணுங்கிறதுக்காக இங்கே நூற்றி எட்டு சங்காபிஷேகம் மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள்.
நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான ஆறுபடை வீட்டு கோயிலில் இருந்தும் வஸ்திரங்கள், அவர் மேலே போடப்பட்ட வஸ்திரங்களை எடுத்துகிட்டு வந்து இன்னைக்கு இங்கே இருக்கிற முருகன் மேலே சாத்தப்பட்டு, இங்கே இருக்கிற முருகன் மேலே இருக்கிற வஸ்திரங்களை எடுத்துட்டு நம்ம ஆறு படை வீட்லேயும் வந்து போய் சாத்துறோங்க. இந்த மாதிரி ப்ரோக்ராம் வந்து லாஸ்ட் இயர் ஆரம்பித்தோம். இந்த வருஷம் இன்னும் நல்லா விமரிசையாக வந்து இது கொண்டாடிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டிலேருந்து ரொம்ப முக்கியமான ஆதீனங்கள் எல்லாருமே இங்கே வந்திருக்காங்க.
இங்க இருக்கிற கைலாய மலையில இந்த முருகரை வந்து உலகத்துக்கு வெளிக்கொண்டு வர முதல் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுல ஒரு தமிழர் தான் வந்து இந்த கோயிலை வந்து கொஞ்சம் டெவலப் ஆகிறது உதவி பண்ணியிருக்காரு. தமிழ்நாட்டில் இந்தியாவில் எத்தனையோ ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்க. எல்லா ஊர்லேருந்தும் எல்லா ஊர்லேயும் மாறி செய்வாங்க. ஆனால் முருகப்பெருமான் பாருங்க, ஒரு தமிழரை இங்கே கலெக்டராக நிறுவ நியமித்து அவர் மூலயமா இந்த நிகழ்வை நடத்த வைக்கிறாருன்னா அது எவ்வளோ பெருமையான விஷயம். எல்லா புகழும் முருகனுக்கே நன்றி.
தமிழ்நாட்டிலேருந்து வர்ற பக்தர்கள், குறிப்பாக கேதார்நாத் இந்த ஏரியாலாம் வர்ற பக்தர்களுக்கு வந்து இது ஒரு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இங்கே வந்து தரிசனம் பண்ணுங்க. ரொம்ப சீக்கிரமாக தமிழ்நாட்டிலேருந்து ட்ரெயின் கூட அனுப்பலாம்னு சொல்லி ஒரு பிளான் போயிட்டுருக்குங்க. அதனால் ரொம்ப சீக்கிரமாக அங்கே கார்த்திக் சுவாமி எக்ஸ்பிரஸ்ங்கிற பேர்ல இருந்து மக்களுக்கு வந்து இங்கே தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு உத்தராகண்ட் கவர்மெண்ட் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ருத்ரபிரயாக் மாவட்டத்தில் இருக்குங்க. இப்போ ஹரித்வார் இல்லை ரிஷிகேஷ் வரைக்கும் நீங்கள் ட்ரெயினில் வந்தீங்கன்னா அங்கேருந்து இது வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஆகுங்க பை ரோடு வர்றதுக்கு. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு ரொம்ப நல்ல ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் வந்து நடக்கிற ட்ரக் இருக்குங்க. பட் ஆனால் ரொம்ப கடினமான ட்ரக்கு கிடையாது, ரொம்ப ஈஸியான ட்ரக்கு தான். அதில் ஏறி வந்தோம்னா அந்த மலை மேலே வந்து அவருடைய கோயில் இருக்குது. ஃப்ளைட்டில் வரவங்களுக்கு தேராதூன் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு ஆறு மணி நேரம் பை ரோடு, அதுக்கப்புறம் இங்கே வந்து நாலு கிலோமீட்டர் ட்ரக். ட்ரெயின் ஆரம்பிக்கிறதுக்கு வந்து முயற்சிகள் ஆல்மோஸ்ட் ஃபைனல் ஆகிருக்கு. மோஸ்ட்லி ஜூன் மாதத்துலேருந்து அது தொடங்குறதுக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. அது சென்னையிலேருந்து டேரெக்டாக தேராதூன் வரைக்கும் ட்ரெயின் வருங்க. முந்நூறு பேர் கூட்டிகிட்டு வருவாங்க. அதுக்கப்புறமா இங்கே கேதார்நாத், பத்ரிநாத், kartik swami temple மூணு இடத்துலையும் தரிசனம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இது மூலமாக தமிழ்நாட்டிலேருந்து இங்கே வட மாநிலத்தில் ஏற்கனவே நம்ம ஆதிசங்கராச்சாரியார் வந்து ரொம்ப வருஷங்களுக்கு முன்னால் கேரளாலேருந்து கிளம்பி வந்து இங்கே கேதார்நாத், பத்ரிநாத் போன்ற முக்கியமான கோயில்களை ஸ்தாபிச்சிருக்காரு. அந்த ஒரு தொடர்ச்சியாக வந்து நம்ம என்டையர் இந்தியாவோட இன்டகிரேஷனுக்கும் இது வந்து ஒரு முக்கியமான விஷயமா நாங்கள் பார்க்குறோம். நாலு கிலோமீட்டர் வந்து நடந்து வர்றது இருக்குங்க. அதில் வந்து டோலி ஃபெசிலிட்டிஸ் வந்து டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பக்கத்துலேயே கேதார்நாத் இருக்கிறதுனால பெரும்பான்மையான பக்தர்கள் அங்கே இருக்கிறதுனால அங்கே தான் டோலி ஃபெசிலிட்டிஸ் நிறையா இருக்கும். இங்கே வர்ற கூட்டத்தை பொறுத்து இங்கே டோலி ஃபெசிலிட்டிஸை கூட்டிகிட்டு இருப்போம். இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு டோலி இருந்ததுங்க. பட் இருந்தாலும் இன்றைக்கி வந்த பக்தர்களுடைய எண்ணிக்கையை பொறுத்து பார்த்தோம்னா இன்னும் நிறைய ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அதனால் ஃப்யூச்சரில் வந்து நிறைய டோலி வசதிகளும் அந்த குதிரை வசதிகளும் ஏற்படுத்தி கொடுப்போம். ஃப்யூச்சரில் லாங் டேர்மில் வந்து ரோப்வேக்காவும் பிளான் போயிட்டுருக்குங்க. மற்றபடி இது ரொம்ப மைல்டான ட்ரெக்கு தான். அதனால் எல்லாராலையும் ஈஸியாக பண்ண முடியும். வயதானவர்களுக்கு இந்த ஃபெசிலிட்டி கொடுக்கணும். யாத்ரா நடக்கும்போது தான் வந்து கேதார்நாத், பத்ரிநாத் வந்து ஓப்பனாக இருக்கும். மற்ற பீரியடில் வந்து அதோடைய ஃப்ரீக்வன்சியை கம்மி பண்ணுவோம். இது வந்து எப்படின்னா இப்போது வீக்லி ட்வைஸ் இல்லை த்ரைஸுக்கு லான்ச் பண்ணலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். பட் ஃப்யூச்சரில் வந்து சீசன், யாத்ரா சீசனுக்கு அப்புறமாவும் இதை எப்படி கண்டினியூ பண்ணலாங்கிறது நம்ம யோசிக்கணும். மற்றபடி இங்கே இந்த கோயில் வந்து வருஷம் ஃபுல்லாகவே ஓப்பன் ஆகிருக்கும். வின்டர்ஸ்லாம் பார்த்தோம்னா இங்கே ஃபுல்லாக ஸ்னோ ஆகிடும், ஸ்னோ கவர்டாக இருக்கும். ஆனால் எல்லாருமே அப்ரோச்சபிள் தான் இது. இந்த ஏரியாவில் பார்த்தோம்னா தங்குறதுக்கான வசதிகள் வந்து பெரும்பாலும் ப்ரைவேட் ஹோம் ஸ்டேஸும் ஹோட்டல்ஸும் தாங்க. அதோடைய எண்ணிக்கையும் டிமாண்டை பொறுத்து கூடும். அதுக்கான ஹோம் ஸ்டேக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு தனியாக இங்கே கவர்மெண்ட் ஸ்கீம் இருக்குங்க. அதில் வந்துட்டு ஹோம் ஸ்டே ஆரம்பிக்க விரும்புகிறவங்களுக்கு வந்து நிறைய இன்சென்டிவ்ஸ் கொடுப்பாங்க. அதே போல் இப்போ ஒரே பேக்கேஜாக கொண்டு போகிறதுக்கான முயற்சிகள் வந்து இப்போ ஆல்ரெடி கவர்மெண்ட் வந்து மானஸ்கண்ட் எக்ஸ்பிரஸ்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து மகாராஷ்டிராலேருந்து கிளம்பி குமாவுன்னு ஒரு இடம் இருக்குது இந்த உத்தராகண்ட் மாநிலத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாவட்டங்கள் கொண்ட பகுதி வந்து குமாவும். அங்கேயும் நிறைய கோயில்கள் இருக்குது. ஆக்சுவலாக உத்தராகண்ட் வந்து ஒரு தேவபூமின்னு சொல்லுவாங்க. ஊர் ஃபுல்லாக கோயில்களாக தான் இருக்கும். அதனால் எல்லா கோயில்களையும் பார்க்க முடியுமாங்கிறது வந்து ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்குங்க. பட் ஒரு டைமில் வந்துட்டு ஒரு ஆறு ஏழு கோயில் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கேற்ற மாதிரி பேக்கேஜஸ் போட்டுட்ருக்காங்க. இப்போ இந்த கார்த்திக் சுவாமி எக்ஸ்பிரஸ் பேக்கேஜில் வந்து கேதார்நாத், பத்ரிநாத், அப்புறம் kartik swami mandir, இது மூணுக்கும் டைப் பண்ணியிருக்காங்க. ஹரித்வார், ரிஷிகேஷ் ஆப்வியஸ்லி நீங்கள் பக்கத்துலேருந்து அதை தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் மலையில் ஏறுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி tourism department various kind of packages டிமாண்டை பொறுத்து பண்ணுவாங்க. போன வருஷம் வந்து ஒரு ப்ரோக்ராம் கவர்மெண்ட் மூலமாக எடுத்து நடத்துனாங்க. பட் இதுக்கு முன்னாலேயும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் நடத்துறதுக்கு முன்னாலேயும் பக்தர்கள் வந்து இங்கே வந்துட்டு தான் இருக்காங்க. அதாவது இது காலங்காலமாக வந்து பக்தர்கள் வராங்க. பட் ஆனால் ரொம்ப கம்மியான சில பேருக்கு மட்டும்தான் இது தெரிய வந்திருக்குங்க. போன வருஷம் ப்ரோக்ராம் நடத்தினதுக்கு அப்புறமா நிறைய மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கேருந்து மட்டும் கிடையாது, மலேசியா முருகன் கோயில் அங்கே இருக்கிற பக்தர்களும் நிறைய பேர் வந்திருக்காங்க. வேறு மாநிலத்துக்காரவங்களும் வந்திருக்காங்க. ஆந்திரா, கேரளா, கர்நாடகாலேருந்தும் பக்தர்கள் வராங்க. இந்த வாட்டி சிருங்கேரி மடத்துலேருந்தும் இங்கே வந்திருக்காங்கங்க. அதனால வந்து பக்தர்களோட எண்ணிக்கை வந்து கூடிக்கிட்டே தான் இருக்குது. அது கூடுறதோடைய வெளிப்பாடு எப்படி நாங்கள் பார்க்குறோம்னா, இங்கே வந்து ஹோம் ஸ்டேஸோடைய எண்ணிக்கையும் கூட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இங்கே இருக்கிற டிராவல்ஸோடைய நம்பரும் கூட ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, மக்கள் வந்து நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வர வர நாங்கள் இங்கே கொடுக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸை வந்து நாங்கள் கூட்டுறதுக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இந்த ட்ரெக் ரூட் வந்து யாரெல்லாம் நீங்கள் வந்திருக்கீங்களோ அவங்களுக்குலாம் தெரியும், இது ரொம்ப மைல்டான ட்ரெக்குங்க, ரொம்ப ஈஸியான ட்ரெக்கு, ரொம்ப கஷ்டமான ட்ரெக் கிடையாது. பட் இருந்தாலும் அதில் வந்து ஃபெசிலிட்டிஸை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாம். அதாவது ரெஸ்டிங் பாயிண்ட்ஸ் வந்து இப்போ மூணு இடத்துல ரெஸ்டிங் பாயிண்ட் வந்துருக்கும். மொத்தமே நாலு கிலோமீட்டர் தான், பட் அதில் மூணு ரெஸ்டிங் பாயிண்ட் இருக்குது. பட் இருந்தாலும் அதையும் இன்னும் எவ்வளோ ஃபெசிலிட்டி கூட்ட முடியுமோ அதுக்கான முயற்சிகள் பண்ணுறோம். மற்றபடி இது ரொம்ப ரொம்ப லைட் ட்ரெக். நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம ஊரில் எத்தனையோ படிகள் ஏறி போகிறீங்க இல்லையா, அது அதுக்கு ஈக்குவலண்ட்டாக தான் இருக்கும். அதனால் ரொம்ப ஈஸியான ட்ரெக்கு தான். பட் எவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இம்ப்ரூவ் பண்ண முடியுமோ நாங்கள் பண்ணுவோங்க.
இப்படி கிட்டத்தட்ட இரண்டு நாட்களா இந்த மலையில ஏறி ஒளிப்பதிவு செஞ்சு எல்லா மக்களுக்கும் நல்வழிப்படுத்தி எல்லாருக்கும் நல்ல விஷயங்கள் கொடுக்கறதுக்காக நாங்க இவ்வளோ ஒரு பெரிய ஏற்பாடு ஏற்படுத்தி நாங்க இந்த செஞ்சிருந்தோம். இப்படி எங்களுக்கு எல்லா விதமான இந்த தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் பக்கபலமா இருந்து எங்களுக்கு அந்த தொழில்நுட்ப கலைஞர்களோடு இந்த புகைப்படமும் இந்த காணொலியும் எடுக்கிறதுக்கு உதவி செய்த உத்தரகாண்ட் மாநிலத்தினுடைய சுற்றுலாத்துறைக்கும் உத்தரகாண்ட் மாநிலத்தினுடைய அரசாங்கத்துக்கும் எங்களுடைய ஐபிசி பக்தி தமிழ் சேனல் சார்பாக எங்களது நெஞ்சான நன்றிகளை கோடான வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு நாங்க நிறைவு பெறுவதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இது போன்ற ஒரு நல்ல அற்புதமான ஆன்மீக வரலாற்று அறிவியல் தொடர்புள்ள பல ஆலயங்களை இனி வரக்கூடிய காணொளி வாயிலாக சந்திக்கலாம். நிகழ்ச்சியை கண்டுகளித்த அனைவருக்கும் நன்றி. இது உங்கள் ஐபிசி பக்தி தமிழிலிருந்து தஞ்சை கிருஷ்ணன்.
ஹாட் ஸ்டார் ஸ்பெஷல்ஸ் உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே முப்பது முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.